தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? கிடைக்கும். அதுக்கு தான் நான் சொல்றது. நான் தான் ஆடு மாடு வளர்க்குறதே அரசாங்க பணியாக்கிறேன்றனே. இப்பப்ப பாக்குறீங்கல்ல, பருத்தியில தானே சேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். வாழை மட்டையில வாழை நாரில் செய்யறத பாக்குறீங்களா? வாழையில பை செய்யறத ஒரு ஐயா செய்யறத நாடகம் செய்ய முடியாதா? எங்க ஊர் அளவாக்கோட்டையில நீங்க சிவகங்கையில ஒரு அப்பத்தா பாக்குறீங்கல்ல, இருபது ஒரு கிராமத்தை எப்படி வச்சிருக்கான்னு பாத்தியல்ல. ரெண்டு ஏக்கரை வந்து ஒவ்வொரு ஆண்டும் குருவிகளுக்கு இறக்கி பட்சிகளுக்கு இறக்கி உழுது போட்டு விதைக்கிறா. அவங்களுக்கு அவ கணவர் வே வெளிநாட்டுல இருக்கிறாரு, இருபது ஏக்கர் வச்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இது பண்ணிட்டு அந்த சோலையா கட்டு பாக்குறீங்க செய்தித்தாள் வருது. அந்த கிராமம் மாதிரி நாடை மாத்திருவேன் நான். எப்படி வேலை இல்லைன்னு எங்க அப்பா நம்மளால இருந்து சொல்ற, அறுபது கிலோமீட்டருக்கு மேல எந்த பொருளும் போகக்கூடாதாம் மகனேங்கிறார். அங்க விளைஞ்சா தக்காளி, அங்க விளைஞ்சா கத்திரிக்காய் அங்கேயே இருக்கட்டும், வேற இடத்துல அங்க என்ன இருக்கு? அப்படி அப்படி கொண்டு வரணும்ல. வேலை இல்லை, அதை செய்யலையே. விவசாயத்தை தேசிய தொழிலாக்கி பண்ண முடியாதா? ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன் என்ன வேலை செய்யுது? விவசாயம் தானே செய்யுது. ஏன் அதை அரசு செய்ய முடியாது? அரசு சாராயம் காய்ச்சி விற்கலாம், அரசு விவசாயம் செஞ்சிடக்கூடாது, ஆடு மாடு வளர்த்துறக்கூடாது. பாலின் சந்தை மதிப்பு எத்தனை லட்சம் கோடி இருக்கீங்க? ஆந்திர முதலாளி ஒரே ராத்திரில அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு ரூபாய் ஏற்றிட்டான். ஏன்? அவன்கிட்ட இருக்குது, அவன் மாடு வளர்த்தா அவன் பாலை கொண்டாந்து இங்க விற்கிறான் சந்தை. நீ ஏன் மாடு வளர்க்கல? கறி உனக்கு எங்க இருந்து வருது? தொண்ணூறு பேர் கருதிங்கிறான்ல, நூத்துக்கு தொண்ணூறு பேர். பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம நீ சாராயம் வச்சு சாதிச்சுட்டு இருக்காங்களே. அப்ப அது மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு திட்டமிடுங்க.